வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று எண்பதாவது வான்மலை கருத்தரங்கம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு இக்கருத்தரங்கை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி எழுபத்தி ஐந்தாவது வனம் வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் B C C TEX திரு சவிதா பழனிசாமி அவர்கள், Sri Koraka Tech திரு சரவணகுமார் அவர்கள் மற்றும் தனலட்சுமி அவர்கள், சாதனை மாணவிகள் செல்வி.அ.விவிஷ்ணா மற்றும் செல்வி.அ.சஸ்மிதா அவர்கள் மற்றும் அவரது அன்னை திருமதி.ஈஸ்வரி அவர்கள், Gem Hospital Doctor Ravi அவர்கள், பல்லடம் Bank of Baroda மேலாளர் திரு.நேதாஜி அவர்கள் மற்றும் அவரது தாயார் திருமதி.சிவகாமி அவர்கள், ஈரோடு திருமதி.தனலட்சுமி அவர்கள் மற்றும் திரு.அருண் அவர்கள், kangayam திருமதி.உஷாதேவி அவர்கள், சூலூர் திரு.பரமகுரு அவர்கள், தாராபுரம் திரு.கணேஷ் கார்த்திக் அவர்கள், முத்துகவுண்டன்புதூர் திரு.ராஜாமணி அவர்கள் மற்றும் பல்லடம் திரு.மூர்த்தி அவர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு
மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
நேதாஜி அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார்.
பின்னர் மூலிகை வனத்தில் மாயன் கீரை மூலிகை நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
வனம் செயலாளர் திரு ஸ்கைவி சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
மற்றும் நமது நிர்வாகிகள், அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், ஊழியர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்று இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைய வேண்டி எனது வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் சிறப்பு விருந்தினர்களும் வனம் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
இது வரைக்கும் தேடி சோறு நிதம் தின்று, அதில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு வீணாக நம்ம பொழுத கழித்து ஒரு லைஃப் போயிடக்கூடாது அப்படின்னு வந்து பாரதியார் ரொம்ப இதாக சொல்லியிருப்பார். ரெண்டாவது ஸ்டான்ஸால சொல்லியிருப்பார், நாம் வந்து அதாவது என்னன்னா, நம்மளோட திங்கிங் இது வரைக்கும் நம்ம செஞ்ச எல்லா தீவினைகளையும் அழிச்சு அதோட புதுசா புதிய எண்ணங்களை கொடுத்து நான் என்னைக்கும் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான வாய்ப்பை வரத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காளி முன்னாடி நின்று வேண்டுனதான் அந்த பாட்டு வரும். அந்த பாட்டுல வர்றதை நான் இன்னைக்கு காலையில வரும்போது எனக்கு யோசனை, காரை எடுத்தோன்னையும் யோசனை அதுதான் வந்துச்சு. நம்ம பண்ண தீவினைகள், நம்ம என்னெல்லாம் பொல்யூட் பண்ணி வச்சிருக்கோமோ, நம்ம என்னெல்லாம் இந்த உலகத்துக்கு கெடுதல் பண்ணியிருக்கோமோ, அதை இந்த வனத்தோட இணையும் போது, மரங்களை நடும்போது அதையெல்லாம் அழிச்சு திரும்பவும் நம்ம வந்து நம்மளோட சந்ததியினருக்கு ஒரு மகிழ்ச்சியையும், ப்ளஸ் நான் வந்து வாழ்க்கையில சாதிக்கிறது வந்து என் குழந்தைகள் என் முன்னாடி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ நம்ம எல்லாருமே நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாத்தோட முதல் வேண்டுகோளா இருக்கும். ஸோ அந்த நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க போற நல்ல விஷயம் வந்து கண்டிப்பா இந்த மரம், நம்ம சமுதாயம், நம்மளோட நம்ம சுத்தி இருக்கிற காற்றுக்களை சுத்தம் பண்றது, ஆக்சிஜன் வேணும்னு ஒரு ஆக்சோசோன் கிரியேட் பண்ணாம இருக்கிற வரைக்கும் எவ்வளவு நம்ம இந்தியா நல்லா இருக்க போகுதோ அந்த மாதிரி இது வனம் வந்து அதுக்கான ஒரு முதல் ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கு.
ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணுறோம், தவம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா எண்ணங்களற்ற நிலையில் போகணும் அப்படின்றோம். இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்களற்ற நிலையை வந்து நான் அடைஞ்சேன். இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன பேசுறதுன்னு தெரில, ஒரே அமைதி அமைதி அமைதி. எண்ணங்கள் பெருசாக உதவிமால ஒரு டிவைன் ஃபீல் வந்து என்னால் உணர முடிஞ்சுச்சு. ஸோ அதனால் இந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்ததுக்காக மிக்க நன்றி இறைவனுக்கு.
நாங்கள் என்னெல்லாம் கற்பனையில் கனவு கண்டிருந்தோமோ, இப்படி மரங்கள் இருக்கணும், வனங்கள் இருக்கணும், நம்ம கோசாலை வைக்கணும், விவசாயத்தை வந்து பாரம்பரிய முறையில் நம்ம பார்க்கணும்னு நாங்கள் கனவுல தான் நினச்சிட்டு இருக்கோங்கய்யா இது வரைக்கும். அந்த கனவு அப்படியே எவ்வளவு எண்ணங்கள், எவ்வளவு பேர் கூடி, இவர் என் கணவர் சொன்ன மாதிரி எண்ணமற்ற ஒரு நிலையில எல்லாத்தையும் அப்படியே உண்மையாக பார்த்த அந்த ஒரு பேர் ஆனந்தத்தோட நான் இங்கே பேச வந்திருக்கேன்.
வான் சிறப்பு வானின்ற உலகம் வழங்கி வருதலாம் தானமிடம் என்றொரு பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்க தூஉம் மழை. வெந்நின்று பெய்ப்பின் வெறுநீர் வேறவுலகத்தில் பொன்னின் றோற்றும் பசி.
காலையில் செஞ்ச மெடிடேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. மனசுக்கு அமைதியாகவும் இருந்தது.
விவசாயம்ங்கிறது எவ்வளோ கிரிட்டிக்கல் உலகத்துக்கு அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நம்ம ப்ரீ க்ரீன் ரெவல்யூஷன், அதாவது பசுமை புரட்சிக்கு முந்தி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணது இன்னைக்கு உலகத்தில் ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு மறுபடியும் புகழ் பெற்று வருது. நம்மளுக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, நம்மளோடத தொலைச்சிருவோம், அப்புறம் எங்கேயாவது போய் தேடிட்டு வருவோம். அந்த வகையில் நாங்கள் இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்லேருந்து ஜனனி உயிர் சூழலியல் அப்படின்னு, ஜனனி ரீஜெனரேட்டிவ் ஈகோசிஸ்டம் அப்படின்னு ஒரு பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம்.
கூட சேர்ந்து இன்னும் நான் லைக் நானும் இதில் நிறைய இன்வால்வ் ஆகி நிறைய மரங்கள் நடுறது, இந்த சுற்றுலா முன்னேற்றத்தை வந்து நம்ம லைக் நானும் சேர்ந்து பாடுபடணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
என் நேம் வந்து நேதாஜி. நான் பேங்க் ஆஃப் பரோடாவில் சீனியர் மேனேஜராக இருக்கேன் எம்எஸ்எம்இயில். நம்ம பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனலைஸ்டு பேங்க்குங்க, நூற்றி பதினேழு வருஷமாக இருக்குது. இப்போ நம்ம பேங்க்கில் இந்த வருஷத்துக்கு வந்து நிறையா எம்எஸ்எம்இ பிஸ்னஸ் பர்சன்ஸ்க்கும் அக்ரிகல்ச்சரிஸ்ட்க்கும் சப்போர்ட்டிவாக நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் வந்து எயிட் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து நான் சின்ன லெவலில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டிய டாக்குமெண்டேஷன்லேருந்து எலிஜிபிலிட்டி எல்லாமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக வச்சுருக்காங்க.
இதே லைனில் நாங்கள் அடிக்கடி போயிட்டே இருக்கிறோம். ஆனால் பார்ப்போம், இதுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. சார் சுந்தரேசன் சாரோட இதில் வாய்ப்பு கிடைச்சதுங்க. இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
இந்த எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த கோவை மாவட்டத்திலேயே மிகப்பெரிய குளம் ஆச்சாங்குளம் பகுதியில் ஒரு ரெண்டாயிரம் மரக்கன்றுகள் நட்டு பராமரித்து வந்துட்டுருக்கிறோம்.
கடந்த ஒரு எட்டு வருஷமாக வந்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு நமது உள்ளூர் பாரம்பரியமான விவசாய முறைகள் மற்றும் பாரம்பரிய கலைகள் மற்றும் நம்மளுடைய வரலாற்று சின்னங்களை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயணமாக கூட்டிகிட்டு போய் அதன் மூலமாக அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டு இருக்கோம்.
இப்போ அதனால் தமிழ்நாட்டினுடைய பின்தங்கிய மாவட்டங்களில் ஒரு தொழில் தொடங்க தயாராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த தொழில் ஆலோசனைகளையும் தொழில் நிறுவனங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சி, அந்த சில சில தொழில் நிறுவனங்களை தொடங்கி அவங்க தொடர்ந்து இயங்குவதற்கான ஒரு முயற்சிகளையும் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்புறம் இந்திய மரபான விவசாய முறைகள் இருக்குல்ல, அதில் சயின்ஸ் என்ன பண்ண முடியும்? அதாவது இப்போ தர்க்கபூர்வமாக சில விஷயங்களை நிறுவறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம சமூகம் அந்த மாதிரி திசை நோக்கி தான் போயிட்டுருக்கு. நம்மளோட கல்வி முறை அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது கம்போஸ்ட்னு சொல்கிறோம், மக்குன்னு சொல்கிறோம். அதில் என்ன மாதிரியான நுண்ணுயிர்கள் இருக்குது, அது என்ன மாதிரியான நன்மையை நிலத்துக்கு விளைவிக்கும். ஸோ அதுதான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆற்றல் அப்படிங்கிற அமைப்புங்கிற பேரில் பண்ணி.
நேற்று வரைக்கும் பண்ண ஆக்டிவிட்டியை டிவியில் போட்டு காமிச்சாங்க. அதை நம்ம பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. இந்த டிவைடர் வச்சு உயிர் வாழணும்னா உள்ளே வந்துட்டு போங்க அப்படின்னு ஏதாவது சொல்லி தான் உள்ளே வர வைக்கணும் மாட்டிருக்குது.
வாழ்க்கையிலே ஒரு நான்கு நிலைகள் இருக்கிறது. அதாவது கருவுற்ற நேரத்தில் அந்த குழந்தை நிறையா கற்றுக்குது, தாயினுடைய வயிற்றில் நிறையா கற்றுக்குது, பிறகு ஐந்து வயதுக்குள் நிறைய கற்றுக்குது, அப்புறம் வாலிப பருவத்தில் கற்றுக்குது, அப்புறம் திருமணம் ஆனதுக்கப்புறம் இல்லறத்தில் சிலதை கற்றுக்கிறோம், அப்புறம் வயதானதுக்கப்புறம் சிலது ஞானம் வருது. இப்படி அந்தந்த நிலைக்கு தகுந்த மாதிரி அவரவர்களுக்கு நீடு பேஸ்டு எஜுகேஷன் என்று சொல்வோம். அதை இங்கே வழங்கி வருகிறோம். அடுத்தது நமக்கு ஒரு வாழத்தகுந்த சூழல் வேண்டும். நிறைய அறிஞர்கள், குறிப்பாக திரும திரு உஷாதேவி அவர்கள் சொன்னார்கள், இழந்ததை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று. அந்த பணியைத்தான் நாங்கள் கடந்த ஒன்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றுவிட்டது. பத்து ஆண்டுகளாக இந்த பசுமை பணியும் பண்பு பயிற்சியையும் கொடுத்து வருகிறோம்.
ஸ்கைபா திரு பி பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டத்தை ஒருங்கிணைத்தார். இன்றைய அன்னப்பாளிப்பு வழங்கிய அறங்காவலர் திரு எஸ் என் மயில்சாமி அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நன்றி.